vaazhai திரைப்படம் எவ்வளவு வசூலிச்சிருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போறோங்க. கடந்த வாரம் திரைக்கு வந்து ரசிகர்களிடையே மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிற படங்கள்ல ஒன்று தான் vaazhai. தமிழ் சினிமாவுடைய முன்னணி இயக்குனரான மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் உருவான இந்த படத்தை வந்து அவரே தயாரிச்சிருந்தாரு. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் அப்படின்ற மிகப்பெரிய வெற்றிகரமான படைப்புகளை கொடுத்தவர் தான் மாரி செல்வராஜ். அவருடைய இயக்கத்தில் வெளியான vaazhai திரைப்படமும் மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பை பெற்றுட்டு வருது. vaazhai தான் இயக்குனர் மாரி செல்வராஜுடைய முதல் படமா இருந்திருக்க வேண்டுமா? இந்த படத்துடைய கதையை தான் முதல் முதல்ல அவர் துணை இயக்குனராக இருக்கும்போது எழுதியிருக்காரு. அவருடைய சின்ன வயசுல அவர் அனுபவிச்ச வலிகளை திரைக்கதையா வடிவமைச்சிருக்காரு. அந்த வலியை திரையின் மூலியமா பார்க்குறவங்களுக்கு அப்படியே சிறப்பாக கடத்திருக்காரு. குறிப்பா கிளைமேக்ஸ் காட்சிகளை எல்லோருடைய மனசையும் கலங்கடிக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் 3 நாள்லேயே மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பை பெற்றிருக்குங்க. உலக லெவல்ல இந்த படம் பார்த்தீங்கன்னா 9.6 கோடிக்கு மேலே வசூலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துக்கு விமர்சனம் நல்லா இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்களில் இன்னும் நிறைய பேர் அந்த படத்தை போய் பார்க்கும்போது வசூல் நிறுவனம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.